அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரநமித அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகுத்தரன் நாளைய பஞ்சாங்கத்தை தினசரி இன்றைய முதல் நாளே தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். அது ஒரு பக்கம் காணொலியாக வந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாத கடைசியில் சனி பயிற்சி பலன்களை சொல்ல போகிறேன். அது பத்தொம்பதுலேருந்து ஆரம்பிக்கிறேன் ஒவ்வொரு ராசிக்கும். அதையும் காணொலியை நேரடியாக ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்கள் என்னோடய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். எல்லாம் இலவசம்தான். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போதைக்கு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதம் ரிஷபராசி பலன்கள். ரிஷபராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசி நாதன் சுக்கிரன் பதினொன்றில் உச்சம். ஜென்ம ராசியில் குரு சஞ்சாரம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. பொதுவாக பரிவர்த்தனை என்றால் அவரவர் வீட்டில் அந்த கிரகங்கள் இருப்பதாக அர்த்தம் என ஜோதிட விதி கூறுகிறது. அவ்வகையில் சுக்கிரன் ஆட்சி பெற்று போன்ற கணக்கு தான் என்றாலும் ராசிநாதன் வக்கரகதியில் அல்லவா இயக்குகிறார். இது நன்மையா தீமையா என்ற ஆராய்ச்சியை தற்போது விலக்கிவிட்டு பலன்களை ஆராய்ந்தால் ராசிநாதன் ஜெயஸ்தானத்தில் இருப்பது நன்மைதான். உங்கள் எண்ணம் திட்டம் கருதிய காரிய காரியங்கள் இவையாவும் செயல் வடிவம் பெறும். குருவும் அஞ்சாம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகள் வழியில் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். ரெண்டு அஞ்சு கூடிய புதனும் பதினொன்றில் நீச்சம். அவரும் வக்கரகதி உச்சனோடு புதன் சேர்வதால் நீச்ச பஞ்ச ராஜயோகம் தோன்றுகிறார். தனவரவு உண்டாகும். சூப்பராக இருக்குது. ஒம்பது கூடிய சனி பத்தில் சஞ்சரிப்பதால் தர்மகாதிபதி யோகம் ஏற்படும். ஒரு சிலர் உத்தியோகம் மற்றும் பற்றிய சிந்தனைகளை எண்ணினாலும் உத்தியோகம் உத்தியோகம் மாற்றம் சற்று காலதாமதமாகும். டிரான்ஸ்ஃபர் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன் பதினொன்றில் சஞ்சரிப்பதால் பூமி, மனை, கட்டடம் சம்பந்தப்பட்டவையில் சில முன்னேற்றங்களுக்கு இடம் உண்டு. அது இடம் இடம் வாங்குறா இருந்தால் கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் நிறையாவே இருக்குது. தகப்பனார் வழியே ஆதரவும் கிடைக்கும்.
மொத்தம் ரிஷப ராசிக்கு சிறப்பாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டியும். எல்லா கிரகங்களும் ஒத்து போகிறதுனால திருமணம் நடக்கிறவங்களுக்கு நடக்கும், இடம் மனம் வாங்குறவங்களுக்கு சிறப்பாக அமையும். நிச்சயபட்ச ராஜயோகம் நடக்கிறதுனால நீங்கள் நினைத்தது நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், உங்கள் இறைவனை நம்புங்க. நீங்கள் வணங்கக்கூடிய இறைவனை நம்பி எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையும். இன்னொன்று, அடுத்தவங்கள்ட்ட பேச்சை குறைங்க. மெயின் அதுதான், பேச்சை குறைச்சிங்க. உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாக இருங்க, எல்லாம் சிறப்பாக இருக்குது. அது உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.